வணக்கம் நண்பர்களே, welcome to 7 second GK. நண்பர்களே, இப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் வந்து தமிழில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்லேயும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜிஎஸ்ல வந்து பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. இப்போ வந்து ஜிஎஸ்ல வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து என்னென்ன டாப்பிக்கில் கேட்குறான்னு வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அதாவது பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. பாலிட்டியில் வந்து வேறு எதுவுமே இல்லை, எக்ஸ்ட்ரா ஆட் ஆகலை. பாலிட்டினா பாலிட்டி மட்டும்தான் இருக்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலிட்டி அதிக கொஷின்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி வந்து பார்த்துட்டு வரலாம். இப்போ மற்ற டாபிக் எடுத்திங்கன்னா பொருளாதாரம் வந்து 20 கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஆனால் வந்து அதில் ஃபஸ்ட்டு யூனிட் 8ஆக இருந்தது, யூனிட் 8ல் யூனிட் 9ஆக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து யூனிட் 9ஆக இருந்தது தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம், அதையும் ஆட் பண்ணதுனால தான் வந்து 20 கொஷின்ஸு. அதனால வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி வந்து பார்ப்போம். ஹையஸ்ட் கொஷின்ஸ் வந்து பாலிட்டியிலேருந்து கேட்குறாங்க. இப்போ பாலிட்டி வந்து எப்படி சிலபஸ் பேஸில் பார்க்கலாமா லெசன் பேஸில் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸ் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கவர் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அதனால் வந்து 6லேருந்து 12th வரைக்கும் இருக்க எல்லா லெசனுமே வந்து மேக்ஸிமம் வந்து 11th 12th விட்ருங்க. 6லேருந்து 10th வரைக்கும் எல்லா லெசன்லையுமே வந்து படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து 11th 12th வந்து ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் நான் வந்து சொல்கிறேன். 11th 12th class எடுக்கக்குள்ளே சொல்கிறேன் என்னென்ன லெசன் படிக்கணுன்ட்டு. அதை மட்டும் படித்தா போதும். நீங்கள் பாலிட்டியில் வந்து 15 கொஷின்ஸ் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி அண்ட் தமிழ் வந்து போகலாம். நெக்ஸ்ட்டு போக போக வந்து பாலிட்டி கம்ப்ளீட் ஆகிறதுமே வந்து பொருளாதாரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டியில் இந்தியாவில் பன்முகத்தன்மை, அது வந்து 6th first lesson தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவில் வந்து எப்படி பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட் வைஸில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்ததை வந்து கிளாஸஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா அது லாஸ்ட்டில் வந்து கொஷின் ஆன்சராக வந்து ஒரு 20 கொஷின்ஸ் வந்து கொடுக்குறேன். நீ வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு 20 கொஷின்ஸ் வந்து கொடுக்குறேன். அதை வந்து ஆன்சர் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டே வந்து நல்லா கவனிச்சு வந்தீங்கன்னா தான் வந்து லாஸ்ட்டில் வந்து ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு எல்லாம் லாஸ்ட்டில் வந்து கொஷின்ஸ் பார்க்கக்குள்ள வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த PDF வந்து நம்ம Telegram channel வந்து கொடுக்குறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இந்தியாவில் அதிகம் மழை பெறும் பகுதி மவுண்ட் சீரம். மவுண்ட் சீரத்தில் வந்து மேகாலயா. இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சால்மர், ராஜஸ்தான். இது ரெண்டும் வந்து பாக்ஸ் கொஷின்ஸ்.
பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் சமூகம். விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினையாளர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கர்கள்னா மாணவர்கள் உள்ளடக்கியது சமூகம். சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். பல குடியிருப்புகள் இணைந்துள்ளவை கிராமம். பல கிராமம் இணைந்து உருவானது நகரம். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இந்தியா ஒரு துணைக்கண்டம். 2001 கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை முக்கிய மொழிகளை கொண்டுள்ளது? 122. பிற மொழிகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1599. 4 முக்கிய குடும்பங்கள்: Indo Aryan, Dravidian, Austro Asiatic, சீன திபெத்தியன். இந்த 4 மொழி குடும்பங்களையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. இந்த பாயிண்டில் வந்து நோட் பண்ணிட்டு வாங்க, இதெல்லாம் வந்து கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. செம்மொழிகளின் எண்ணிக்கை 6. வேற்றுமையில் ஒற்றுமை ஜவஹர்லால் நேரு எழுதிய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Discovery of India. India இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஸ்மித். இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை வந்து 28 9 கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ அப்டேட்டில் இருக்க மாநிலங்கள் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள், 9 யூனியன் பிரதேசங்கள் இல்லை, 8 யூனியன் பிரதேசங்கள். தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்குது. இதுதான் நியூ கரண்டில் இருக்க அப்டேட். நெக்ஸ்ட்டு, மோகினியாட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? கேரளா. நண்பர்களே, உங்களுக்கு ஜிஎஸ் நோட்ஸ் தேவைப்பட்டால் யூனிட் 1லேருந்து யூனிட் 6 வரைக்கும் New syllabus பேஸில் வந்து நோட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். சாம்பிள் பேஜையும் வந்து நம்ம Telegram சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து சாம்பிள் பேஜஸ்ன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் அண்டு மெயில் மூலமாக உங்களுக்கு PDF மட்டும் தான் கிடைக்கும். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. பிகு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் அசாம். பிகுனா அசாம். இந்திய நாட்டுப்புற நடனங்கள். இந்திய நாட்டுப்புற நடனங்கள்.
பரதநாட்டியம் தமிழ்நாடு, கதகளி கேரளா, யாக்ஷகானம் வந்து கர்நாடகா, குச்சிப்புடி வந்து ஆந்திரா, ஒடிசி ஒடிசா, மணிப்பூரி வந்து மணிப்பூர், சத்ரியா வந்து அசாம், கதக் வந்து வட இந்தியா, பங்காரா வந்து பஞ்சாப், தும் ஆல் வந்து ஜம்மு காஷ்மீர், கர்பா தாண்டியா வந்து குஜராத், பிகு வந்து அசாம், தெய்யம் மோகினியாட்டம் வந்து கேரளா. மோகினியாட்டம் வந்து ஞாபகம் வச்சுக்காங்க, இது எஸ்எஸ்சியில் வந்து மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து பிசியில் வந்து ஒரு ஒன் டைம் கேட்டிருக்காங்க. கல்போலியா கூமர் ராஜஸ்தான், ராசலீலா சோலியா உத்தரப்பிரதேசம். நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் பேசப்படும் மொழிகள். இந்தி வந்து 41.03% வந்து பேசுகிறாங்க. வங்காளம் வந்து 8.10% வந்து பேசுகிறாங்க. தெலுங்கானா வந்து 7.19% வந்து பேசுகிறாங்க. மராத்தி வந்து 6.99% பேசுகிறாங்க. தமிழ் வந்து 5.91% வந்து பேசுகிறாங்க. இந்த வந்து பர்சன்டேஜ் வந்து ஞாபகம் வச்சுக்காங்க, இது கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சொல்லக்குள்ள வந்து 41.03 அதை விட்டுருங்க, 8.10ன்னு சொல்லலாம்னு சொல்லலாம். ஆனால் வந்து அப்படி சொல்லக்கூடாது. அந்த புள்ளிக்கு அடுத்து வரதை வந்து சிங்கிள் டிஜிட்டாக தான் சொல்லணும், டபுள் டிஜிட்டாக சொல்லக்கூடாது. புள்ளிக்கு அப்புறம் வந்து 91 இருக்குது, ஆனால் 91ன்னு சொல்லக்கூடாது, 91 தான் சொல்லணும், 9 1 அப்படி தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்பலாட்டம், புலியாட்டம். நெக்ஸ்ட் வந்து கோலாட்டம், தப்பாட்டம், இதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவலாக வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள் பாருங்கள். இந்துஸ்தானி இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, காஜல் இசை. நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர் திராவிடர்கள், நிக்கோட்டியர்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள். இது வந்து ஆர்டராக கேட்கலாம். இது எப்படின்னா அலைன்மெண்ட் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்து ஆர்டராக கேட்கலாம். அதனால் வந்து இது ஆர்டராக ஞாபகம் வச்சுக்காங்க. திராவிடர்கள், நிக்கோட்டியர்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள், இதுதான் ஆர்டரு. இது வந்து ஆர்டர் மாற்றி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியாவை ஆட்சி செய்த வெளிநாட்டவர்களின் வரிசை. போர்த்துகீஸ், இதுவும் வந்து ஆர்டராக கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வரிசைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஃபஸ்ட்டு வந்து போர்ச்சுகீசியர்கள் வராங்க. நெக்ஸ்ட்டு டச்சுக்காரர்கள், தேர்டாக வந்து ஆங்கிலேயர்கள், ஃபோர்த்து வந்து டேனியர்கள், ஃபிஃப்த்து வந்து பிரெஞ்சுக்காரர்கள்.
இதோட வந்து பாலிட்டியில் வந்து லெசன் 1க்கு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து மேலே பார்த்துட்டு வந்தாங்கல்ல, அதுலேருந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். நான் கொஷின்ஸ் வந்து படிச்சுட்டு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ளே ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலுமே நீங்கள் இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் அவங்கவுங்க ஓனாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு. இப்போ பாருங்கள், வினா விடைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இதுக்கு ஆன்சரை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆன்சர் பார்க்கலாமா? தமிழ் வந்து பொங்கல், மலையாளம் ஓணம், இந்தி ஓலி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, 3 1 2. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. இப்போ ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நம்ம கொஷின்ஸ் படிச்சுட்டு சைலண்ட்டாக இருக்காங்கன்னா, நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கறதுக்காக அந்த டைம் கொடுக்கறது. ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து இது மாதிரி சொல்ல மாட்டோம். கொஷின்ஸ் வந்து படிச்சுட்டு ஒரு 2 செகண்ட் ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து சைலண்ட்டாக இருப்போம். அதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஆன்சர் சொல்கிறேன். இந்திய ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. இது பார்த்தீங்கன்னா சரி. நிலம் வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன மக்கள் இந்தியாவிற்குள் இடம்பெயர்ந்தன. இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி, 1 மற்றும் 2 இரண்டும் சரி. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் கொஸ்டின், இந்திய துணைக்கண்டம் என்று அழைக்கப்பட காரணம்? மலைகள் அமைந்திருப்பதால், கடல்கள் அமைந்திருப்பதால், சமவெளிகள் அமைந்திருப்பதால். இப்போ இது மூணுமே வந்து சரிதான். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. ஃபோர்த்து கொஸ்டின், அதிக மழை பெறும் பகுதியான மவுண்ட் சிரம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின்குள்ளேயே பார்த்தோம். ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆன்சர் என்னன்னு நான் இப்போ வந்து ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் வந்து ஏ, மேகாலயா. கொஷின் நம்பர் 5, ராஜஸ்தானின் எந்த பகுதி குறைவான மழை பெறும் பகுதியாக உள்ளது?
Answer C Jaisalmer. Question number 6, ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு? ஆன்சர் டி குடும்பம். கொஷின் நம்பர் 7, குடும்பம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ 2. கொஷின் நம்பர் 8, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. அனைத்து மதங்களும் சமமானது என்று நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்கிறது. சரி. இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இந்தியாவில் தலை துவங்கியுள்ளது. இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 9, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் கொண்டாடப்படும் விழாக்கள் யாவை? ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆன்சர் வந்து என்னென்னா டி தான், அனைத்தும் சரி. மிலாது நபி, குருநானக் ஜெயந்தி, ரக்ஷா பந்தன், புத்த பூர்ணிமா இது எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து கொண்டாடப்படும் விழாக்கள் தான். நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 10, 2001ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள முக்கிய மொழிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஏ 122. கொஷின் நம்பர் 11, இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் சி 4. இந்தியா அந்த 4 மொழி குடும்பங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபேத்தியன். இது 4 தான் வந்து 4 மொழி குடும்பங்கள். நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 12 பார்ப்போம். கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எது? ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறோம். ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி இந்தி. இந்தி வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 41.03% வந்து பேசுகிறாங்க. தமிழ் எவ்வளோ பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5.91% வந்து பேசுகிறாங்க. வங்காளம் எவ்வளோ வந்து பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8.10% வந்து பேசுகிறாங்க. தெலுங்கு எவ்வளோ பர்சன்டேஜ் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7.19% வந்து பேசுகிறாங்க. ஆன்சர் வந்து பி இந்தி.
கொஷின் நம்பர் 13, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து சி 22. கொஷின் நம்பர் 14, எந்த ஆண்டில் தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? Answer B 2004. Next வந்து கொஷின் நம்பர் 15, பண்பாட்டு என்ற சொல்லானது கீழ்கண்ட எவற்றை குறிக்கிறது? ஆன்சர் வந்து டி அனைத்தும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மொழி, சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கட்டிடக்கலை, இது நான்குமே சரிதான். அதனால் வந்து அனைத்தும். இப்போ வந்து நம்ம கொஷின் படிச்சுட்டு ஆன்சருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்குறோம். அது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், டைம் வேணும்னு சொல்லிட்டு. இல்லை டைம் வேணாம்னா டைம் வேணாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து டைம் வேணும்னா டைம் கொடுக்குறோம், டைம் வேணாம்னா டைம் இல்லாமல் வந்து கொஷின் ஆன்சர் வந்து படிச்சுட்டு வரோம். கொஷின் ஆன்சர் வந்து நானே சொல்லிட்டு வரேன். ஏன் வந்து உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ கவனம், இப்போ மேலே வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ கீழே வந்து கொஷின் ஆன்சர் பார்க்கக்குள்ளே வந்து மேலே பார்த்த 1 or 2 point இப்போ வந்து ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குன்னா ஒரு 10 கொஷின்ஸ் போட்டிங்கனாலும் வந்து இப்போ வந்து ஒரு 10 கொஷின் போட்டிங்கனாலும் வந்து உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து அப்படியே பதியும். அதனால தான் வந்து குறிப்பிட்ட டைம் கொடுக்குறது. கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சப்போஸ் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண முடியலனா கூட நோட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 16, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை யாது? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை. இங்கே வந்து ஆப்ஷனே வந்து தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 38. லாஸ்ட்டில் வந்து எல்லாமே 8 8 முடியும். கொஷின் நம்பர் 17, இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ 60%. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 18, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் பின்பற்றப்படும் இசை வடிவங்கள் யாவை? ஆன்சர் டி அனைத்தும் சரி. லாவண்யா இசை, காஜல் இசை, நாட்டுப்புற இசை, கர்நாடகா இசை, இது எல்லாமே வந்து பயன்படுத்துகிறாங்க. கொஷின் நம்பர் 19, கீழ்கண்டவற்றுள் நம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வால் ஒரே தேசத்தால் ஒன்றுபட்ட வாழ காரணமாக இருப்பவை எவை?
நாட்டுப்பற்று என்ற உணர்வு சரி. தேசிய சின்னங்கள் சரி. தேசிய விழாக்கள் இதுவும் சரி. இந்தியாவின் பொதுவான நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் இதுவும் சரி. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. நெக்ஸ்ட்டு வந்து 20 பொறுத்துக. அசாம் சத்ரியா, கர்நாடகா யாஷிகானம், வட இந்தியா கதக், ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி. கொஷின் நம்பர் 21, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ, ஒன்று மட்டும் தவறு. குஜராத் மட்டும் தான் தவறு. ராஜஸ்தான் குர்மா, அசாம் பிகு, இது சரி. இப்போ குஜராத்துக்கு வந்து என்ன வரும்னு பார்ப்போம். தாண்டியா, குஜராத் வந்து தாண்டியா. நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 22, சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா தெய்யம், பஞ்சாப் பங்காரா சரி. ராஜஸ்தான் வந்து கலிபோலியா, இதுவும் சரி. உத்தரப்பிரதேசம் சோலியா, இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. Question number 23, Discovery of India என்ற நூலை எழுதியவர் யார்? இதுக்கு ஒரு குறிப்பிட்ட செகண்டே போதும். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா A, Jawaharlal Nehru. Question number 24, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட செகண்டே போதும். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, ஸ்மித். நண்பர்களே, இதோடு வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மை அந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்டியில் வந்து 6th பாலிட்டியில் செகண்ட் லெசன் வந்து பார்ப்போம். அப்படியே தமிழும் வந்து பார்த்துட்டு வரலாம். தமிழ் அண்டு பாலிட்டி வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வரலாம். டைம் கிடைக்கக்குள்ள வந்து அப்படியே வந்து வரலாறு சிந்து சமவெளி நாகரிகம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னா 4 லெசன் படித்தா போதும். 6th 9th 11th வந்து ஒரு லெசனும், அதே 11th எத்திக்ஸில் வந்து ஒரு லெசன் இருக்குது. அந்த 4 லெசன் படிச்சிங்கன்னா போதும். அந்த 4 லெசன் தனித்தனியாக வந்து பார்த்துட்டு வரலாம் டைம் இருக்குள்ளே வந்து. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தமிழும் பாலிட்டி வந்து ஓரளவு முடிச்சிடலாம். நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வந்து உங்களுக்கு தமிழ் வந்து மேக்ஸிமம் முடிச்சு தந்துடுறோம். பாலிட்டி வந்து இப்போ ஜிஎஸ் வந்து நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே முடிக்க முடியாது, ஆனால் தமிழ் வந்து முடிச்சிடலாம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து வீடியோஸ் போட நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பெல் பட்டன் இருக்குது, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இல்லைனா நம்ம Telegram சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன்.
இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திப்போம். Thanks for வாட்சிங்.